Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
ஹாய் குட்டீஸ், welcome to Sai டிவியின் சுட்டீஸ் நேரம். குட்டீஸ் எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களோட ஹாலிடேஸில் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறீங்களா? கூடவே நீங்கள் இந்த ராமாயணம் கேட்கும் பொழுது உங்களுக்கு எவ்வளோ இந்த ராமாயணம் பிடிச்சிருக்கு, இது எல்லாமே எங்களுக்கு நீங்கள் சொல்லணும். நான் உங்களுக்காக உங்கள் ஃபீட்பேக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம ராமாயணம் கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு எந்த குட்டியெல்லாம் பர்த்டே கொண்டாடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு சூப்பராக ஒரு விஷ் சொல்லலாமா? Happy birthday to you all குட்டீஸ். எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல இருப்பீங்க. உங்க எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் சாய் டிவியின் சார்பாக. எல்லாருக்கும் சொல்லிடுங்க, கூட இருக்கிறவங்க எல்லாருக்கும். சரி, ராமாயண கதை கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா? நான் கொஞ்சம் ரீகேப்பும் கொடுத்தேன் உங்களுக்கு. இப்போ லாஸ்ட் எபிசோட்ல என்ன கேட்டோம் பார்க்கலாமா? அத்ரி மகரிஷியோட ஆசிரமத்துக்கு போறாரு ராமர். அங்கிருந்து கிளம்பிடுறாரு சித்திரக்கூடத்தை விட்டு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம சொன்னோம், ஞாபகம் இருக்கு இல்லையா? அதுக்காக கிளம்பி தண்டகாரண்யம் போக போறாரு நம்முடைய ராமர், லக்ஷ்மணர், சீதாதேவி மூணு பேரும் கிளம்பி தண்டகாரண்யம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஃபாரஸ்ட் இருக்கு, அந்த காட்டுக்குள்ள போறாங்க. அந்த காட்டுக்குள்ள போகும்போது அவங்க என்னெல்லாம் பார்க்கறாங்க, அங்க என்னெல்லாம் நடக்குது, அதை தான் நாம இன்னைக்கு இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். தண்டகாரண்யத்துல ராமர், லக்ஷ்மணர், சீதை போகும்பொழுது என்னவெல்லாம் நடக்குது அதான் பார்க்க போறோம். தண்டகாரண்யம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, மிகப்பெரிய காடு, அடர்ந்த காடா இருக்கு. அங்க வந்து ராமர், லக்ஷ்மணர், சீதை மூணு பேரும் நடந்து போறாங்க. திடீர்னு பார்த்தா கரடியெல்லாம் ஒரு பக்கம் ஓடுதான், ஒரு பக்கம் புலியெல்லாம் ஓடுதா. ஏதோ ஒரு வித்தியாசமா இருக்கே, என்ன அப்படின்னு புரியவே இல்லையா ராமர் லக்ஷ்மணருக்கு. யோசனையோடையே நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தா நர மாமிசம், அதாவது நிறைய பேரை கொன்னு கொன்னு போட்டு, நிறைய பேரை கில் பண்ணி நிறைய பேரை கொன்னு போட்டு அவர்கள் மேல வந்து ஒரு பெரிய ராட்சசன் உட்கார்ந்துருக்கானாம். ஒரு பெரிய ஒரு ராட்சசன், அப்படியே பார்த்தாலே அப்படியே பயமா இருக்கு, அவ்வளோ பெரிய ராட்சசன் உட்கார்ந்துருக்கானாம். அவன் வந்து உட்கார்ந்து கொண்டு பார்க்கறான். பார்க்கவே பயமா இருக்கு அவனை பார்க்கறதுக்கே. அவன் வந்து ராமர் லக்ஷ்மணர் வரும்பொழுதே இவங்க மூணு பேரும் நடந்து வர்றாங்க, அவன் இப்படி உட்கார்ந்துருக்கான். அவன் பார்த்துட்டு, நீங்கள்லாம் யார்? பார்ப்பதற்கு தவயோகிகள் மாதிரி இருக்கீங்க, பார்த்தா தவம் பண்றவங்க மாதிரி, காட்டுல இருக்கிறவங்க மாதிரி இருக்கீங்க. ஆனா உங்க கூட வர்ற பெண்ணை பார்த்தா அப்படி தெரியலையே, அந்த பெண்மணி ரொம்ப அழகாக இருக்காளே, யார் ஒரு பெண்ணோட இப்படி காட்டுல சுத்திக்கிட்டு இருக்கீங்க, நீங்க மூணு பேரும் யார் அப்படின்னு கேட்டுக்கிட்டே என்ன பண்றானா, ஒரு கையால சீதைய லபக்குன்னு தூக்கிக்கிறானாம்.
என்ன பண்றான், சீதையை அப்படியே தூக்கி, அவ்வளோ பெரிய ஹைட்டு வெயிட்டா இருக்கான் இல்லையா ராட்சசன் இல்லையா, அவன் என்ன பண்றான், சீதையை அப்படியே தூக்கி மடியில உட்காத்தி வச்சுக்கிறானாம். சீதை வந்து என்னை விடு என்னை விடு என்னை விடு என்னை விடுன்னு கத்துறாங்க. சீதை வந்து குட்டி பொம்மை மாதிரி இருக்காங்க அவன் முன்னாடி. அவன் அவ்வளோ பெரிய உருவத்தோட இருக்கான், மான்ஸ்டர் மாதிரி இருக்கான். அவன் வந்து தூக்கி மடியில வச்சுக்கிறான் சீதையை. வச்சுட்ட உடனே இவங்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. ராமர் லக்ஷ்மணருக்கு கோபம் அதிகமாயிடுது. பார்த்த உடனே இவன் இந்த மாதிரி பண்றானே அப்படின்னு. உடனே சீதையை வேற தூக்கி வச்சுட்டான் இல்லையா. உடனே ராமர் சொல்றார், நாங்கள் வந்து சத்திரியர்கள், நாங்கள் இஷ்வாகு வம்சத்தினர் அப்படின்னு சொல்றார் ராமர். சொன்ன உடனே இவன் வந்து அந்த சீதையை தூக்கி கொண்டு போய் மடியில வச்சுட்ட உடனே ராமருக்கு கோபம் அதிகமாயிடுது. பார்க்கிறார், லக்ஷ்மணர்கிட்ட சொல்றார், லக்ஷ்மணா பார், யாரோ ஒருத்தன் வந்து சீதையை தூக்கி தன்னுடைய மடியில் அமர்த்தி கொண்டு விட்டான். நம்முடைய சித்தி செய்ததனால் நான் இன்னும் என்னவெல்லாம் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறேனோ. வேறொருவனது மடியில் வந்து என்னுடைய மனைவி சீதா வந்து அமர்ந்திருக்கிறாள். இந்த காட்சியை நான் காண்பது என்பது எத்தனை கொடுமையான விஷயம் லக்ஷ்மணா அப்படின்னு சத்தம் போட்டு ராமர் சொல்றாராம். உடனே லக்ஷ்மணருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது அவன் மேல. அண்ணா, இப்பொழுதே அவனது ரத்தத்தை வந்து தரையில் விழ செய்கிறேன், நான் என்ன பண்றேன் பாருங்க, அவனை நான் கொன்றுவிட்டு அவனது ரத்தத்தை நான் வந்து தரையில விழ செய்கிறேன், அவன் எப்படி வந்து அவனுடைய கைகள் இல்லாமல் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பரதன் மேல் இருக்கக்கூடிய கோபத்தை வந்து, அப்போ பரதன் மேல ரொம்ப கோபப்பட்டார் இல்லையா லக்ஷ்மணர். அப்போ ராமர் தான் வந்து இது ரொம்ப தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி அமைதிப்படுத்தினார், சாந்தப்படுத்தினார் இல்லையா. அதை சொல்றார் லக்ஷ்மணர், பரதன் மீது இருக்கக்கூடிய கோபத்தை இவனது மீது நான் காமிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமா திரும்புறாங்க ரெண்டு பேரும். அப்போ பார்த்து கொண்டிருக்கான் அந்த ராட்சசன். அந்த ராட்சசன் சொல்றானா, அரசே, என்னை விராதன் என்று இங்கு இருக்கக்கூடிய ராட்சசர்கள் அழைப்பார்கள். நான் வந்து இங்கு வரக்கூடிய மனிதர்களை கொன்று தின்பவன். நீங்க வந்த வழியே ஓடி போயிடுங்க. ஆனா இந்த பெண் மட்டும் எனக்கு வேணும், ரொம்ப அழகான பெண்ணா இருக்கா, உங்களை நான் பிழைச்சு போகட்டும்னு விட்டுடுறேன், நீங்க ஓடி போயிடுங்க, இந்த பெண்மணியை மட்டும் என்கிட்ட கொடுத்துட்டு போயிடுங்க அப்படின்னு அந்த விராதன் சொல்றான். இப்பொழுது ராமர் லக்ஷ்மணருக்கு கோபம் எல்லையை கடந்து விட்டது, ரொம்ப கோபம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதுக்காக என்ன பண்றாரா ராமர், முதல்ல 7 அம்புகளை எடுத்து விடுறாராம். 7 அம்புகளை விடுறாரு. விட்ட உடனே அந்த அம்புகள் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம்னு அவனுடைய தோள்கள்ல பட்டு பட்டு போகுது. அப்பதான் அந்த ராட்சசன் சொல்றான், நீங்கள் செய்யக்கூடிய எந்த வகையான அம்போ உங்களுடைய வில்லோ உங்களுடைய ஆயுதங்களால் என்னை எதுவும் செய்ய முடியாது. நான் பிரம்மாவிடமிருந்து வரம் பெற்றவன். என்னுடைய அம்மா அப்பா அவங்க ரெண்டு பேரும் ஜயா ஸ்வரதா அப்படின்னு சொல்லக்கூடிய இருவரும் வந்து என்னுடைய தாய் தந்தையர்கள், அவர்களது பையன்னா, என்னை வந்து உங்களால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு அவன் சொல்றானாம். அப்படி இருக்கிறச்சே இவர்கள் ரெண்டு பேரும் வந்து மனசை தளர விடவே இல்லை. ராமரும் லக்ஷ்மணரும் என்ன பண்றாங்க, அவன் மேல வந்து அம்புகளாக போட்டுட்டே இருக்காங்க. அவன் வந்து ஒவ்வொரு அம்பா மேலே வர வர அப்படி பிடுங்கி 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 எடுத்து எடுத்து கீழே போடுறான். போட்டுக்கிட்டே ஓடி வரான். சீதையை அவர்கள் அம்பை விட ஆரம்பிச்சோடனே சீதையை தொப்புன்னு கீழே விட்டுறான். கீழே விட்டுட்டு அவர்கள்ட்ட வந்து சண்டை போடுறதுக்கு வரான். ராமர் சொல்றார், வா போருக்கு வா, என்னுடன் போருக்கு வா அப்படிங்கிறார். ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. ராமர் லக்ஷ்மணர் அந்த பக்கம் இருக்காங்க, இந்த விராதன் இந்த பக்கம் இருக்கான். அவர்கள் அம்பை விடுறாங்க. இந்த விராதன் வந்து அவர்களை எதிர்கொள்றான். எதிர்கொள்றதுன்னு அப்படியே இவனும் வந்து டிஃபெண்ட் பண்றான். இப்படி அப்படி அப்படின்னு எதுவுமே பண்ண முடியல. அவன் வெறும் ரத்தம் தான் கொட்டுதே தவிர அவனுடைய உயிர் போகவே இல்லை. அந்த சமயத்துல ராமர் லக்ஷ்மணர் என்ன பண்றாங்களாம், இருவரும் இரண்டு வாள் இருக்கு இல்லையா, ஸ்வாடு, அந்த வாள் ரெண்டையும் எடுத்துக்கிறாங்க. என்னுடைய உயிரை எடுத்துக்கோ, என்ன கொன்னுடு, அவங்கள எதுவும் பண்ணாத, அவங்கள விட்டுடு விட்டுடுன்னு சீதை வந்து ரொம்ப கதறிட்டா. இப்போ ராமலக்ஷ்மணர் வந்து இந்த போர் முடிந்த உடனே, விராதனுடைய வதம் முடிந்த உடனே திரும்பி பார்க்கறாங்க சீதையை. சீதை அப்படியே நடுங்கி கொண்டே இருக்காளாம், பயத்தினால இன்னும் அப்படியே நடுங்கி கொண்டே இருக்கா. இந்த சீதையை சமாதானப்படுத்துறார் ராமர். சீதை நீ பயப்படாத, நீ கவலைப்படாத, கவலைப்படுற அளவுக்கு எதுவும் இல்லை. அவன் வந்து ஒரு கந்தர்வன், இது சாபத்தின் காரணமாக நடந்தது, இப்போ வதம் பண்ணியாச்சு, இனிமே நீ பயப்படாத அப்படின்னு ராமர் வந்து ஆறுதலாக சொல்றார் சீதைக்கு. சொன்ன உடனே அவர்கள் அங்கிருந்து கிளம்புறாங்க. அந்த பகுதியை விட்டு கிளம்பி நடந்து போய்கொண்டே இருக்காங்க. அவன் என்ன சொன்னான், 1.5 யோஜனை தூரத்துல, 1.5 யோஜனை தூரம்ங்கிறது சில கிலோமீட்டர்ஸ், அந்த கிலோமீட்டர்ஸ் தூரத்துல வந்து ஒரு முனிவர் இருப்பாருன்னு சொன்னான் இல்லையா? அதே மாதிரி ராமர் லக்ஷ்மணர் சீதை 3 பேரும் நடந்து போய்கொண்டே இருக்காங்க. நடந்து போய்கொண்டே இருக்கும் பொழுது கொஞ்சம் தூரத்துல ஒரு ஆசிரமத்தை பார்க்கறாங்க. குடில்கள் இருக்கக்கூடிய ஆசிரமமாக இருக்கு. அந்த ஆசிரமத்தை பார்க்கறாங்க. பார்த்ததும் உடனே ஒரு மரத்தினுடைய மறைவுல நின்று ராமர் லக்ஷ்மணர் கிட்ட காமிக்கிறார். இரு இரு லக்ஷ்மணா, அவசரப்படாத, இரு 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 அப்படின்னு. ஏன்னா எதுக்காக அண்ணா அப்படி சொல்றீங்க அப்படின்னு லக்ஷ்மணர் கேட்கிறார். அங்க பார் அப்படின்னு காமிக்கிறார். காமிச்சா அந்த ஆசிரமத்தினுடைய வெளிப்பகுதி இருக்கும் இல்லையா, வராண்டா மாதிரி வெளிப்பகுதி இருக்கும்ல ஆசிரமத்துல, அந்த ஆசிரமத்தினுடைய வெளிப்பகுதியில சரபங்கர் அப்படிங்கிற முனிவர் அமர்ந்திருக்கிறார். அந்த முனிவர் கிட்ட 2 பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த 2 பேரும் பார்த்தா எப்படி இருக்காங்கன்னாக்க ரொம்ப தேஜஸோட, ரொம்ப ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டா இருக்காங்க. அவங்க 2 பேரும் பளபளன்னு இருக்காங்க. அப்பதான் ராமர் சொல்றார், அவங்க யாருன்னு தெரியும், இந்திரன் கூட வந்து இருப்பது வந்து அவருடன் வந்த தேவர்கள். இவர்கள்லாம் என்றுமே 25 வயது போலவே இருப்பார்கள், என்றும் இளமையுடன் இருக்கக்கூடிய தேவர்கள். தேவர்கள் வந்து சரபங்கர் முனிவர்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. நாம கிடுகிடுன்னு போயிடக்கூடாது, நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு ராமர் சொல்றார். ராமரும் லக்ஷ்மணரும் மரத்துக்கு பின்னாடி இருக்காங்க, அதாவது ஆசிரமத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்ட இந்திரனும் தேவர்களும் என்ன பண்றாங்களாம், அந்த இடத்தை விட்டு கிளம்பிடுறாங்க.
உடனே இந்திரன் வந்து சட்டுன்னு மறைஞ்சு போயிடுறான். அது வரைக்கும் கண்ணுக்கு தெரிகிறான், ராமருடைய கண்ணுக்கு இந்திரன் தெரிகிறான். இதே ராமர் வருகிறார் என்று தெரிந்த உடனே, அதாவது ராமருடைய வரவை பார்த்த உடனே இந்திரன் வந்து டக்குன்னு மறைஞ்சு போயிடுறான். இப்போ சரபங்கர் முனிவர் இருக்கார் இல்லையா, ராமர் வரார். உடனே சரபங்கர் வந்து எதிர்கொண்டு வரவேற்கிறார். வருக வருக, தங்கள் வரவு நல்வரவு ஆகுக ராமபிரானே அப்படின்னு சொல்லி வரவேற்கிறார். தாங்கள் வரும் செய்தி எனக்கு கிடைத்தது, தற்போதுதான் இந்திரன் மூலமாக தாங்கள் வரக்கூடிய செய்தி கிடைத்தது, உங்களுக்காக தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன் இங்கேயே. என்னுடைய காலம் முடிஞ்சு போச்சு. இந்திரன் எதற்கு வந்திருந்தாருனாக்க என்னை பிரம்மலோகம் அழைத்து செல்வதற்காக, பிரம்மா கிட்ட என்னை அழைத்து கொண்டு போகணும், சத்தியலோகத்திற்கு என்னை அழைத்து போகணுங்கிறதுக்காக இந்திரன் வந்து காத்து கொண்டிருந்தார். என்னை பார்த்து பேச வந்தார். நீங்கள் வரணும் அப்படின்னு உங்க வருகைக்காக தான் நான் காத்திருந்தேன். எதற்காகனாக்க உங்களிடம் நான் தவத்தினால் பெற்ற வலிமையை உங்களிடம் கொடுத்துவிட்டு நான் செல்ல வேண்டும், அதற்காகத்தான் நான் காத்து கொண்டிருந்தேன். என்னுடைய தவத்தினுடைய பலன்கள் அதை வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் இந்திரனோட போகலாம்னு இருந்தேன், பிரம்மலோகத்துக்கு நான் போகலாம்னு இருந்தேன் அப்படின்னு அந்த முனிவர் சொல்றார். உடனே ராமர் சொல்றார், ரொம்ப சந்தோஷம், நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் மன்னிக்கணும், நான் என்னுடைய சிறப்பினால் என்னுடைய முயற்சியினால் அந்த மேன்மைகளை நான் அடைய வேண்டும். எனக்கு கிடைக்கிற குட்னஸ் எல்லாமே வந்து என்னுடைய எஃபர்ட்னால மட்டும்தான் இருக்கணும். நான் தவம் பண்ணி நான் வந்து நல்ல சிறப்புகளை அடைய வேண்டும். என்னுடைய முயற்சியினால மட்டும்தான் நான் வெற்றி பெற வேண்டும். இதைத்தான் ராமர் ஆரம்பத்துல இருந்து சொல்றார். நம்ம இதை வந்து தெரிஞ்சுக்கணும் ராமருடைய கதையிலிருந்து. எதா இருந்தாலும் நம்முடைய முயற்சி என்பது வேண்டும். நம்ம வந்து இன்னொருத்தருடைய முயற்சியினாலேயோ மற்றவர்கள் கொடுக்கக்கூடிய பொருட்களை கொண்டோ நாம சந்தோஷப்படக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சின்ன விஷயத்த தெரிஞ்சுக்கலாம் இந்த இடத்துல. அப்போ ராமர் சொல்றாராம், என்னுடைய முயற்சிகளினால் நான் பலனை பெறுகிறேன், நான் மேன்மை அடைகிறேன், அதுவே எனக்கு சிறப்பை கொடுக்கக்கூடியது அப்படின்னு ராமர் மறுத்துடுறார். மறுத்த உடனே அந்த முனிவர் என்ன பண்றாராம், ராமருக்கு முன்னாடியே ஒரு அக்னி, ஒரு தீ மூட்டுகிறார். அந்த தீ மூட்டி அந்த அக்னி பிரவேசம் செய்கிறாராம். அந்த அக்னிக்குள்ள இறங்கிடுறாரு அந்த முனிவர். இறங்கின உடனே அந்த அக்னியிலிருந்து ஒரு இளைஞன் வெளிப்படுறானாம். முனிவர் வந்து ரொம்ப வயசானவர், அவர் இறங்கிடுறாரு. இறங்கறதுக்கு முன்னாடி ராமர் கிட்ட சொல்றார், ராமா, நீங்கள் வந்து ராமர் கேட்கிறார், எனக்கு வந்து ஒரு நல்ல இடத்தை மட்டும் காமிங்க, இந்த காட்டுல நான் தங்குவதற்கு ஒரு நல்ல இடத்தை மட்டும் காண்பியுங்கள், அது போதும் எனக்கு, வேற எதுவும் வேண்டாம். தங்களது தவ வலிமை, தவத்தினால் பெற்ற பயன்கள்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே சுதீக்ஷணர் அப்படிங்கிற ஒரு முனிவர் இருக்கிறார். இங்கிருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் நீங்க போகணும், அங்க போய் அவரை போய் சந்திங்க, அவரை போய் சந்திச்சாக்க அவர் உங்களுக்கு நல்ல இடத்தை காண்பிப்பார் அப்படின்னு இவர் வழி காமிச்சிட்டு அந்த அக்னி பிரவேசம் செய்கிறார்.
வழி காண்பித்த பிறகு ராமர் முன்னாடியே ஒரு அக்னி ஏற்படுத்தி அந்த அக்னி குண்டத்துக்குள்ள இறங்கிடுறார். இறங்கின உடனே ஒரு உடம்பிலிருந்து ஒரு சின்ன பையன் மாதிரி, ஒரு இளைஞன் மாதிரியான வயதானவர் வந்து அவர் இறங்கின உடனே ஒரு இளைஞனாக வெளிப்படுறாராம். வயசு கம்மியாகி இளைஞனாக வெளிப்பட்டு நேர அப்படியே பிரம்மாவோட லோகத்துக்கு கிளம்பி போயிடுறார். இதெல்லாம் ராமர், லக்ஷ்மணர், சீதை 3 பேரும் பார்த்து கொண்டே இருக்காங்க. இப்போ அங்க இருக்கக்கூடிய இந்த முனிவர் தான் போயிட்டார். ஆனா அங்க எல்லாரும் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் வராங்களாம். அந்த ஆசிரமத்துல இருக்கக்கூடிய மற்ற முனிவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் வராங்க. அவங்க எல்லாம் எப்படியெல்லாம் சாப்பிடுவாங்கன்னா, வெறும் கிழங்கு இருக்கு இல்லையா, கிழங்கை சாப்பிடக்கூடியவர்கள், வெறும் பழங்களை மட்டுமே சாப்பிடக்கூடியவர்கள், சிலர் வந்து வெறும் தண்ணீர் மட்டுமே குடித்து கொண்டு தவம் இருக்கக்கூடியவர்கள், இப்படிப்பட்ட வகை வகையான முனிவர்கள் இருக்காங்களாம். சில முனிவர்கள் என்ன பண்ணுவாங்க, வெறும் கிழங்கை வந்து அதை வந்து பொடி பண்ணி சாப்பிடுவாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு முனிவர்கள் இப்படி ஒவ்வொருத்தரா இருக்காங்க. அவர்கள் சொல்றாங்க, நீங்க மந்தாகினி நதியை தாண்டி தான் போகணும். சுதீஷணரை பார்ப்பதற்கு பக்கத்துல மந்தாகினி நதி இருக்கு. அந்த ஆற்றினை படகில் கடந்து தான் நீங்கள் போக வேண்டும். இந்த மந்தாகினி நதி மற்றும் பம்பா நதி, இந்த நதிகள்லாம் குறுக்கிடும். இந்த நதிகளின் கரைகள்ல ஏகப்பட்ட அரக்கர்கள் இருக்காங்க. எப்பவுமே நதிக்கரையை ஒட்டி தான் முனிவர்களது ஆசிரமங்கள் இருக்கும். எதற்காக அப்படின்னாக்க, அவர்கள் நீர்க்கடன் செய்வதற்காகவும் அந்த ஆசிரமங்கள்ல தான் வந்து இந்த முனிவர்கள் இருப்பாங்க. ஏன்னா அவர்களுக்கு நதி பக்கத்துல இருப்பது தான் வந்து மிகச் சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிற. எப்பவுமே நம்முடைய மக்கள் இருந்ததே நதிக்கரையை ஒட்டி தான் இருந்திருக்காங்க அந்த காலத்துல. அதே மாதிரி இந்த மந்தாகினி நதி ஓடக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய முனிவர்களை அங்க இருக்கக்கூடிய அரக்கர்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. நீங்க அந்த பக்கம் போனீங்கன்னாக்க இறந்தவர்களது உடல்களை நீங்க பார்க்கலாம். இந்த அரக்கர்களால் கொல்லப்பட்டவர்களது உடல்களை நீங்கள் பார்க்கலாம். நீங்க தான் வந்து இந்த முனிவர்களை காப்பாற்ற வேண்டும். தொடர்ந்து முனிவர்கள் வந்து அபயம் அபயம் என்று கதறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களது உயிரானது போய்கொண்டே இருக்கு. நீங்க தான் வந்து இனிமையாவது இங்கிருந்து கிளம்பக்கூடியவர்கள், நீங்கள் தான் அனைவரையும் ரட்சிக்க வேண்டும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய முனிவர்கள் எல்லோருமா ராமர் லக்ஷ்மணரை பார்த்து கையை கூப்பி கேட்கிறாங்களா. அப்போ உடனே ராமர் சொல்றார், உங்களது கட்டளைக்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். எப்பவுமே வந்து ராஜா யார் அப்படின்னாக்க ஜனங்களுக்காக வாழக்கூடியவர், அரசாட்சியில் இருக்கக்கூடியவர், அரசை பரிபாலனம் செய்யக்கூடியவர்கள் யாராக இருப்பாங்கன்னாக்க மக்களுக்காக தான் அவர் வந்திருப்பார் அந்த பதவிக்கே. ஆகையினால அதை ராமரும் அங்க சொல்றாராம். அவர் வந்து ஒரு பெரிய சக்தி வாய்ந்தவர், கிங்கு தான். அதை விட வந்து அவர் வந்து யாரு, இன்கார்னேஷன் ஆஃப் லார்ட் விஷ்ணு இல்லையா? ஆனாலும் அவர் அதெல்லாம் எதையுமே காமிச்சுக்கல. அவர் என்ன சொல்ற, அந்த முனிவர்களை பார்த்து, உங்களது கட்டளைகளுக்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கேன். இப்ப சொல்லிட்டீங்க இல்லையா, அபயம் அப்படின்னு சொல்லிட்டீங்க இல்லையா, என்னுடைய தந்தையினுடைய கட்டளைக்கு இணங்க நான் கானகம் வந்தேன். எங்க அப்பாவினுடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற காரணத்தினால தான் நான் காட்டிற்கு வந்தேன். வந்த இடத்துல இப்படிப்பட்ட அரக்கர்களால நீங்கள் படக்கூடிய துன்பம் வந்து எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை கொடுக்கிறது. ஆகையினால இனி நான் கவனித்துக் கொள்கிறேன் அவர்களை அப்படின்னு சொல்கிறாராம் ராமர். சொன்ன உடனே அவர்கள்லாம் வந்து மகிழ்ச்சியுடன் அவர்களை வழி அனுப்பி வைக்கிறார்கள். இப்பொழுது ராமர், லக்ஷ்மணர், சீதை மூவரும் வந்து சரபங்கரது முனிவரது ஆசிரமத்தை விட்டு கிளம்புறாங்க. கிளம்பி வருகிறார்கள். வந்தா பக்கத்திலேயே மந்தாகினி நதி ஓடிக்கொண்டிருக்கு. சல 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 சலன்னு ரொம்ப ஜில்லுன்னு இருக்கான் தண்ணி. அவ்வளோ ஒரு அற்புதமான ஆறாக ஓடிக்கொண்டிருக்கு மந்தாகினி ரிவர். அந்த மந்தாகினி ரிவருக்கிட்ட ஒரு படகின் மூலமாக கடந்து அவர்கள் கரையை கடக்கிறார்கள். கரையை கடந்து அந்த பக்கமாக போறாங்க. போனவர்கள் என்ன பண்றாங்கன்னாக்க, அந்த கரையை கடந்து அந்த படகில் இருந்து இறங்கி இறங்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. நடக்க ஆரம்பித்தவர்கள் நேராக ஒரு பெரிய ஆசிரமத்தை பார்க்கிறாங்க. மிகப்பெரிய ஆசிரமமாக இருக்கு. அந்த ஆசிரமத்தை பார்த்ததும் அங்க இருக்கக்கூடிய முனிவர்கள் வந்து சுதீக்ஷணர் அப்படிங்கிற ஒரு பெரிய முனிவர் வந்து உள்ள இருக்காரு, அவரை சந்திப்பதற்காகத்தான் ராமர் வந்திருக்காரு அப்படிங்கிறத உள்ள போய் ராமரிடமும் தெரிவிக்கிறாங்க. தெரிவித்தவர்கள் உள்ள போய் முனிவரிடமும் தெரிவிக்கிறாங்க, அவருடைய அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம். சொன்ன உடனே சுதீக்ஷணர் வெளியில ஓடி வர்றார். ராமர் வந்திருக்காருன்னு தெரிஞ்ச உடனே, ராமர் லக்ஷ்மணர் சீதை வந்திருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே சுதீக்ஷணர் வெளியில ஓடி வர்றார். ஓடி வந்து வருக வருக, வரவேண்டும் வரவேண்டும், தங்கள் வரவை எண்ணிதான் நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு தங்களுக்கு என்ன தேவையோ அத்தனையும் கொடுப்பதற்கு தான் நாங்கள் காத்து கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாரு, ஒரு குடில வந்து ஒழிக்கிறாங்களாம். அங்க இருக்கக்கூடிய ஒரு குடிசை இருக்கு இல்லையா, அந்த குடிலை ஒழித்து அங்க வந்து ராமர் லக்ஷ்மணர் சீதையை வந்து இளைப்பாற செய்கிறார்கள். இளைப்பாற செய்ததும் முதல்ல அவங்க பண்றது பசியோட வந்திருப்பீங்க அப்படின்னு அவர்களது முறைப்படி என்ன கொடுத்து அவர்களை உபசரிக்கணுமோ, என்ன சாப்பாடு கொடுத்து அவங்கள உபசரிக்கணுமோ அந்த வகையில அவர்களிடம் இருக்கக்கூடிய பழங்கள், என்ன உணவுப் பொருட்கள் இருக்கோ அதை கொடுத்து நிறைய சீதைக்கு நிறைய பூ கொடுக்குறாங்க. சீதைக்கு பூ கொடுத்தாலே ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்கல்ல, அதே மாதிரி சீதைக்கு நிறைய பூ கொடுக்குறாங்களாம். கொடுத்து அவர்களை வந்து உபசரித்து உங்களுக்கு வேண்டிய சகலவிதமான உதவிகளையும் செய்வது என்னுடைய கடமை அப்படிங்கிறார் சுதீக்ஷணர். அவரும் என்ன சொல்றாராம், இந்திரன் மூலமாக உங்களுக்கு கொடுப்பதற்காக என்னிடம் வந்து ஆயுதங்களும் என்னிடம் வந்து தவ வலிமையும் இருக்கு, அதை வந்து இந்திரன் இப்பதான் என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கார், அதை வந்து நான் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சுதீக்ஷணர் சொல்றாராம். சொன்ன உடனே ராமர் அதை ஏத்துப்பாரா? ராமர் என்ன சொல்லியிருப்பாரு? எஸ், அதே தான் ராமர் சொல்றார். ராமர் என்ன சொல்றாருனாக்க, வேண்டாம், மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு, ஆனா எனக்கு வேண்டாம், என்னுடைய சிறப்பாக எனக்கு மேன்மை தரக்கூடிய விஷயங்களை நானாகவே பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்களது நீங்கள் தவத்தினால் பெற்ற பயனை நான் பெற்றுக்கொள்வது என்பது சரியானதாக இருக்காது. அதனால் அடியேனால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிடுறார் ராமர். சொன்ன உடனே அந்த முனிவர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறார். அப்படியா, அப்படின்னா உங்களுக்கு வேற என்ன தான் வேணும் அப்படிங்கிறார். உடனே ராமர் சொல்றார், இந்த தண்டகாரண்யத்துல நான் தங்கி வசிப்பதற்கு எனக்கு ஒரு இடம் வேண்டும் அப்படிங்கிறார். இங்க வந்து நான் நல்ல ஒரு இடமா எனக்கு தேர்ந்தெடுத்து கொடுங்க, அந்த இடத்துல நான் வசிக்கணும், அது தவிர வேற எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. உடனே சுதீக்ஷணர் சொல்றார், இன்று இரவு வந்து நீங்க தங்குங்க, பார்ப்போம் அப்படிங்கிறார். அதே மாதிரி அன்று இரவு தங்குறாங்க. மறுநாள் காலையில எழுந்து அங்க பக்கத்திலேயே நதி ஓடிக்கொண்டிருக்கு. அந்த நதியில போய் குளிச்சுட்டு வராங்க. 3 பேரும் குளிச்சுட்டு வந்து வணங்குறாங்க முனிவரை. வணங்கி நாங்கள் வந்து கிளம்புறோம் அப்படின்னு சொன்ன உடனே முனிவர் சொல்றாராம், இந்த தண்டகாரண்யத்தை சுற்றி பாருங்கள், இந்த இடம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது நிறைய கார்டனா இருக்கும், நிறைய பழங்கள் கொடுக்கக்கூடிய மரங்கள் இருக்கு, நிறைய ஏரிகள் இருக்கு, நிறைய ஆற்று பகுதி இருக்கு. ரொம்ப ரொம்ப மிக மிக அழகான பகுதி இது. இந்த பகுதியை தாங்கள் சுற்றி பார்க்க வேண்டும். முதல்ல போங்க, போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்க, நல்லா பாருங்க, பார்த்துட்டு மீண்டும் திரும்பி வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே தர்மவிரதன் அப்படிங்கிற ஒரு முனிவரையும் அனுப்பி வைக்கிறாராம். இந்த தர்மவிரதரும் ராமர், லக்ஷ்மணர், சீதை 3 பேருமாக கிளம்புறாங்க. அந்த முனிவர் தான் வழிகாட்டியாக அழைத்து கொண்டு போகிறார். அப்படி போய்கொண்டே இருக்கும் பொழுது ஒரு பெரிய ஏரியை பார்க்கிறாங்க. ஒரு லேக், அந்த ஒரு பெரிய ஏரி பார்க்கிறாங்க. அந்த லேக்ல இருந்து ஒரு விதமான சத்தம் வந்து கொண்டே இருக்காம். அது என்ன சத்தமாக இருக்கும்? அடுத்த எபிசோட்ல பார்க்கலாமா குட்டீஸ்? அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். Tata, bye bye.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.